ஃபுல்லாக மழை பெஞ்சு ரோடெல்லாம் சேராக இருக்குது. வேற ஏரி ஃபுல்லாக மண் வேற வெட்டுறாங்களா, அப்புறம் தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஏரி வீணாக்குறாங்க. தாமரையாக இருக்குது ஃபுல்லாக சுற்றி. ஆனால் சுத்தமாக வண்டி ஓட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குது, இழுக்குது. எங்கே பார்த்தாலும் வண்டி ஓட்டுறதுக்கே முடியல. அதெல்லாம் ஃபுல்லாக சேராக இருக்குது. நீ பாருங்க இந்த அளவுக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான் இதில். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரோடு நல்லா இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு. ஓஹோ, சுயலில் ஆர்னா அடிக்கவும். நம்மளுக்கு இப்படிதான் மழையே கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சுன்னா வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறது அப்படியே ஜாலியாக. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டராவது காலையிலேயே போய் எங்கேயாவது சுற்றினா தான் நம்மளுக்கு அப்படியே ஒரு மனசு ஒரு ஆறுதலாக இருக்குது. ஏய் ரெண்டு பசங்க படுத்துருக்கானப்பா ரோட்லேயே, தாவிர போகிறானப்பா, பயமா இருக்கு, கவ்விர போகிறான் காலை பார்த்து வருதுப்பா சொல்ற மாதிரி உழைக்குதுப்பா. இல்லை நாயெல்லாம் கடிக்க வரும், வண்டியை நிப்பாட்டினா அப்படியே கம்முன்னு இடம் போயிடும். செம்ம காமெடியாக இருக்கும் இந்த சீன். செம்ம ஏரியாங்க இது, ஜில்லுன்னு கிளைமேட்டு. நான்லாம் சவுதியில் செம்ம வெயில், வெளியிலே வர முடியாது, டூ வீலரே பார்க்க முடியாது. வாவ், இங்க பாருங்க, ஒரு தனியாக ஒரு வீடு, பம்பு செட்டு, தென்னை மரம் அழகா இருக்கு பார்த்தீங்களா? சின்ன சின்ன தென்னை மரங்கள்லாம், கரும்பு அழகா இருக்கு பாருங்க. நாகப்பழம் மரம்.
ஒரு விதமான சங்கீதம். நம்மளுடைய ஆஃப் ரோட்ல நிறைய குண்டும் குழியுமா வந்துகிட்டே இருக்குது. ஆனால் ரோடு நல்லா தான் இருக்குது. இந்த இந்த இடத்துல ரோடு போட்டு வச்சிருக்காங்க நல்லா காட்டுக்குள்ளார நல்லா தான் இருக்கு ரோடு. ஆனால் கொஞ்சம் தூரம் தான் நல்லா இருக்கு. கொஞ்ச தூரம் போ மாறி போனால் கல் கல் கல்லு கல்லாக டயர்லாம் பஞ்சர் ஆக்கிட மாட்டேங்குது டயர். கொஞ்சம் பார்த்து தான் சொல்லணும், இழுத்து விட்டு. சின்னதாக சூரியன் வெளியே வந்துருக்கு. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா எட்டராக போகுதுங்க டைமு. இன்னமும் பார்த்தீங்கன்னா ஆறு மணி மாதிரி இருக்குது. தேக்க மரம் ஃபுல்லாமே நாய்ஸ் கேன்சலிங்.